திமுக மற்றும் அதிமுக ஊழல் செய்து தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் amit shah குற்றம் சாட்டியிருக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனை ஆதரித்து அமைச்சர் amit shah வாகன பேரணி சென்றார். பின்னர் தொண்டர்களிடையே பேசிய அவர், தமிழ் மொழியின் சிறப்பை நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க பிரதமர் மோடி பாடுபடுவதாக கூறினார்.
मुझे बहुत दुख है कि मैं महान तमिल भाषा में आपसे बात नहीं कर पा रहा हूं, परंतु मैं पूरा प्रयास करूंगा कि 7-8 साल में यही जगह आकर तमिल में आपसे बातचीत करूं। AIADMK और DMK ने रेम्पट करप्शन कर कर tamil nadu के विकास को रोका है। मैं इस चुनाव के लिए अपील करने आया हूं कि AIADMK, DMK को दोनों को छोड़कर भारतीय जनता कच्छी को वोट देकर मोदी जी का हाथ मजबूत करिए।
இதனிடையே கோவை பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து காந்திபுரத்தில் இருந்து சிவானந்தா காலனி வரை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாகன பேரணி மேற்கொண்டார். அவருக்கு வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றி கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
மோடி ஐயாவுடைய ஒவ்வொரு மக்கள் சேவையை முன்னிட்டு செய்யக்கூடிய திட்டங்கள் ஒன்னொன்னும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதை பயனை அடைஞ்சவங்களே நிறைய பேர் முன் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
முன்னதாக நீலகிரி பாஜக வேட்பாளர் எல் முருகனை ஆதரித்து அவிநாசியில் நடந்த கூட்டத்தில் மகளிருடன் நிர்மலா சீதாராமன் உரையாடினார். அப்போது பேசிய அவர், பாஜகவிற்கு ஒரு எம்பியை கூட வழங்காத தமிழ்நாட்டிற்கு பிரதமர் மோடி பல்வேறு திட்டங்களை அளித்திருப்பதாக கூறினார். பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் பலரும் தமிழ்நாட்டில் பரப்புரையில் ஈடுபட்ட நிலையில் வரும் 16ஆம் தேதி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருநாள் பயணமாக நாளை மறுநாள் tamil nadu வரும் ராஜ்நாத் சிங் ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் பொள்ளாச்சி தொகுதிகளில் வாகன பேரணி நடத்தி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்க இருப்பதாக கூறப்பட்டுள்ளது.